வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு கோவில் கும்பாபிஷேக அழைப்புதலை தான் பார்க்க போறோம். இது உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல புதிதாக கட்டப்பட்டு நமக்கு எல்லோருக்கும் கலியுகத்தில் கேட்டவுடன் கேட்டதை கொடுக்கும் வராகி அம்மனின் புதிய ஆலய கும்பாபிஷேகம் தான் இந்த அழைப்புதல். வர மார்ச் 10ஆம் தேதி மாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலை 9:30 10:30க்குள் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. நடைபெறும் இடம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த வராகி அம்மனோட ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கு. இந்த வராகி அம்மன் கலியுகத்தில் கேட்டதை கொடுப்பதும் கேட்டவுடன் ஓடி வந்து உதவி செய்யும் ஒரு அற்புதமான நாயகி. மகாலட்சுமி ஆலயத்தில் குபேர மூலையில் இடம்பெற்றிருப்பதால் குபேர வாராகியாக இங்கே காட்சி தருகிறார். 10 கரங்களுடன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் கிராமத்து தேவதையாக குபேர வாராகி 10 கரங்களுடன் உங்களுக்கு அபயங்களை நீக்குவதற்காக அபய முத்திரையும் நமக்கு வரங்களை வாரி கொடுப்பதற்காக வரத முத்திரையும் காண்பித்து இங்கே மகாலட்சுமியை நோக்கி சிம்ம வாகனத்தில் அமர்ந்த கோலத்தில் இங்கே காட்சி தருகிறார் இந்த குபேர வாராகி. குபேர வாராகி மகாலட்சுமியின் ஆலயத்தில் குபேர மூலையில் வீற்றிருப்பது தனி சிறப்பு. இது போன்ற ஒரு அரிய அமைப்பு வேறு எங்கும் காணாதது. எப்படி மகாலட்சுமியின் ஆலயம் உலகிலேயே முதன் முறையாக இங்கே அஷ்டலட்சுமியாகவும் நவ கிரகங்களாகவும் காட்சி தருகிறாரோ அதே போல் இங்கே குபேர வாராகியும் உலகில் முதல் முறையாக இங்கே லட்சுமியை பார்வை செய்தபடி லட்சுமியை வழிபாடு செய்தபடி அமர்ந்த கோலத்தில் சிம்ம வாகனத்தில் காட்சி தருவதால் நம்மளுடைய எல்லா விதமான பண சிக்கலும் தீர்ந்துவிடும். நமக்கு கடன் தீரவே இல்லை, வட்டி மட்டுமே கட்டுறோம் நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட அவர்களின் அசலை திருப்பி கொடுக்கறதுக்கு எப்ப செட்டில் பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய ஒரு அரிய அமைப்பை தரக்கூடியவர் இந்த குபேர வாராகி. கேட்டவுடன் எல்லாவற்றையும் இன்னைக்கு கலியுகத்தில் அள்ளித்தரும் குபேர வாராகி உங்களோட செல்வம் சார்ந்த சிக்கல்கள், உங்கள் பணம் சார்ந்த கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் துடைக்கும் தேவதையாக இங்கே அமர்ந்து நமக்கு காட்சி தரப்போகிறார். கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் அந்த முதல் தரிசனமாக நாம் எல்லோரும் குபேர வாராகியை தரிசிப்போம். அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு பூஜிக்கப்பட்ட மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற்ற வாராகியின் ஆசி பெற்ற வெள்ளிக்காசு முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது. அந்த வெள்ளிக்காசு கும்பாபிஷேகத்தில் நேரில் வந்து கலந்து கொள்ளும் நபர்களுக்கு, முன்பதிவு செய்து கலந்து கொள்ளும் நபர்களுக்கு மட்டுமே நம்மளால் ஏற்பாடு செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால நீங்க முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு மட்டுமே அந்த வெள்ளிக்காசு இலவசமாக வழங்கப்படும். குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வெள்ளிக்காசுகள் மட்டுமே நம்ம வழங்கப்பட இருப்பதால் முதலில் பதிவு செய்பவர்களுக்கே முன்னுரிமைங்கிற அடிப்படையில் வழங்கப்படும். இந்த ஆலயத்தில் குபேர வாராகியுடன் இணைந்து தன்வந்திரி பகவானுக்கும் பதஞ்சலி மகரிஷி, ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், அதேபோல் மகாலட்சுமி பைரவர் ஆகிய 6 இறைவனுக்கும் தனித்தனி சன்னதி அமைத்து கோபுரத்துடன் கூடிய தனி ஆலயம் கட்டி அனைத்திற்கும் அந்த நேரத்திலேயே 9:30 முதல் 10:30க்குள்ளாகவே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் பெரும் திரளாக நண்பர்களோடு உறவினர்களோடு பெரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கலியுக நாயகி உங்களுடைய அனைத்து விதமான சிக்கலையும் தீர்த்து வைப்பாள். தன்வந்திரி பகவான் தீராத நோய்களுக்கு தீர்வை தருவார். ஸ்ரீ ஐயப்பன் குழந்தை பாக்கியத்தை பெற்று தருவார். பதஞ்சலி முனிவர் மன அழுத்தம், மன சிக்கல், குழப்பமான நிலைமை, தனிமையில் இருக்கிறோங்கிற உணர்வை நீக்கி தருவார். இங்கே மகாலட்சுமி பைரவர் நீங்க இழந்த எல்லாவற்றையும் நிச்சயமாக பெற்று தருவார். வழக்குகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை உங்களுக்கு உறுதியாக பெற்று தருவார். ஆஞ்சநேய பகவானின் அனுகிரகம் இங்கே உங்கள் தைரியத்தையும் மன உறுதியையும் போராடும் வலிமையையும் எதையும் ஜெயித்து விடலாம்ங்கிற நம்பிக்கையையும் தரும் விதத்தில் இங்கே ஆஞ்சநேய பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த அனைத்து ஆலயங்களின் திருக்குடமுழுக்கும் ஒரே நேரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:30 முதல் 10:30க்குள் இங்கே திருக்குடமுழுக்கு நடைபெற இருப்பதால் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நானும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்கிறேன். என் தலைமையிலேயே கும்பாபிஷேக விழா நடைபெற இருப்பதால் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். உங்களை அங்கே சந்திக்க காத்திருக்கிறேன். வெள்ளிக்காசை பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்யுங்கள். முன்பதிவு செய்துவிட்டு நேரில் வரும் நபர்களுக்கு மட்டுமே இலவச வெள்ளிக்காசு, பூஜிக்கப்பட்ட அந்த வெள்ளிக்காசு பிரசாதமாக வழங்கப்படும். அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இல்லம் திரும்பும் பொழுது அனைத்து ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் குறைவில்லாமல் பெற்று ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான இறையருளோடு இல்லம் திரும்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாம் எல்லோரும் கும்பாபிஷேகத்தில் சந்திப்போம். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் தனித்தனியாக அழைத்ததாக எண்ணி இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ளுங்கள். கும்பாபிஷேகம் காண்பது 1008 ஆண்டுகள் ஒருவர் தினம்தோறும் இறைவனை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதற்கு ஈடானது. பிறவியில் இறைவன் நினைத்தால் மட்டுமே கும்பாபிஷேகத்தை காண முடியும். வாருங்கள், நம்ம எல்லோருமே கும்பாபிஷேக விழாவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.